ஒரு விஷயத்தை முடிக்காமல் அடுத்த விஷயத்தை பற்றி நினைக்கவே கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு இப்போ வரக்கூடிய குரு வக்ர பயிற்சி எந்த விதமான அற்புதங்கள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. ஸோ மகர ராசி சனி பகவான் அதிபதியாக கொண்ட மகர ராசிக்கு இந்த குரு வக்ர பயிற்சியானது அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி வரை நடைபெறவிருக்குங்க. ஸோ இந்த நிகழ்வு இந்த காலகட்டங்களில் இந்த குரு பகவான் என்று சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானம் மற்றும் புத்திரஸ்தானத்தில் வந்து வக்ர நிலை அடைகிறார். இந்த வக்ர நிலையானது மகர ராசி என்பவர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்கள அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. மகர ராசி அன்பர்கள் சனி பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். ஸோ தன்னுடைய விஷயத்துல தனக்கு மட்டுமே ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது இருக்குது, மற்றவர்களை நம்பி இந்த வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தையும் நான் செய்யறதில்லை அப்படின்னு சொல்லி எடுத்த ஒவ்வொரு காரியத்தையும் ரொம்ப யோசிச்சு திறன்பட செயல்படக்கூடிய நபர்கள். ஸோ இந்த நபர்களுக்கு கடந்த சில காலகட்டங்களை பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில நம்மளை மாதிரி கஷ்டப்பட்டவங்க யாருமே இல்லை, நம்மளை மாதிரி கஷ்டங்கள் நம்மளுடைய எதிரிக்கும் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது உருவாயிருந்ததுங்க. ஸோ மனசுல நிறைய விஷயங்கள் யோசிக்கிறோம். எதிர்கால நலனுக்காக வந்து எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் ஏதாவது ஒரு விதத்தில் எனக்கு தடைப்பட்டுட்டே இருக்கு. எதனால இந்த குழப்பங்க, எதனால இந்த ஒரு ஒரு விஷயத்தை என்னால் தெளிவாகவே முடிவு எடுக்க முடியல. ஸோ எல்லா விஷயத்திலும் அதாவது சிக்கி தவிக்கக்கூடிய ஒரு நிலையிலேயே இருந்துட்டேன். ஏன் இந்த நிலை, எனக்கு மட்டும்தான் இப்படி இருக்கா, இல்லை என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே இப்படியே இருக்கா? ஸோ நமக்கு மட்டுமே, அதாவது நமக்கு மட்டும் இந்த நிலைமை இருந்ததுன்னா பரவாயில்ல, இதனால் நமக்கு இழந்த இழப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக நடந்துருச்சுங்க. ஸோ எதனால் மற்றவங்களை நம்பி ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்கி இறங்கி அவங்களால நமக்கு நிறைய அவமானங்களையும் நஷ்டங்களையும் மனக்குழப்பங்கள் மற்றும் பண நஷ்டங்கள் அப்படிங்கிறது நிறைய சந்திச்சிட்டேன். ஒருத்தரை நம்பி உதவி பண்ணுங்க, ஆனால் தேவையில்லாத பிரச்சனையை நானே சந்திச்சிட்டேன். ஏன்டா உதவி பண்ணோம், உதவி செஞ்சதுனால இவ்வளவு உபத்திரங்கள் அப்படிங்கிறது வருமா அப்படின்னு யோசிக்கும் போதே இனிமேல் யாருக்குமே உதவியே செய்யக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு யோசிக்கக்கூடிய நிலை வந்துருச்சுங்க. ஸோ வெற்றி பயணத்தை நோக்கி ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்கிறேன். ஒரு படி ஏறுனா நாலு படி சறுக்கக்கூடிய ஒரு நிலைக்கு கொண்டு வந்து தள்ளிட்டு இருக்கு. நிறைய இழந்துட்டேன், நண்பர்களை இழந்துட்டேங்க, சொந்த பந்தங்களை இழந்தாச்சு, பெத்த அப்பா அம்மா கூட நம்ம மேலே சுத்தமாக நம்பிக்கை இல்லாத ஒரு சூழ்நிலை. இதுக்கு மேலே யாரோட தயவும் நமக்கு இல்லை, நம்ம கையில் நாலு காசு இருந்தால் தான் நம்மளை மதிப்பாங்க. ஸோ நம்மக்கிட்ட வந்து பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லாததுனால தான் இத்தனை பேர் நம்மளை இந்த விதத்தில் வந்துட்டு சூழ்நிலைக்கு எல்லாமே இந்த எதிராக நடந்துட்டுருக்கு. ஸோ வாழ்க்கையில் தொழில் ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சியும் தான் அப்படிதாங்க. வேலை அப்படிங்கிறது ஒரு சூழ்நிலை, வேலை செய்கிற இடத்துலையும் எனக்கு எந்த ஒரு திருப்தியுமே இல்லைங்க. என்னுடைய வேலையை மட்டுமே நல்லா பயன்படுத்திக்கிறாங்க, நல்லா வேலை செய்கிறார் அப்படின்னு சொல்லி அந்த உழைப்பை மட்டுமே உறிஞ்சி எடுத்து அதுக்கு தகுந்த ஒரு ஊதியத்தை கூட கொடுக்காத அளவுக்கு நிறைய நிலைகள் அப்படிங்கிறது ஏற்படுத்திட்டு இருக்குங்க. தொழிலில் வந்து தனியாளாக நின்று போராடக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது ஏற்பட்டுச்சு. இந்த நிலை எனக்கு மாறுமா, இல்லை மகர ராசிக்காரர் அப்படின்னாவே இந்த மாதிரி தான் ஒரு சூழ்நிலை இருக்குமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ உங்களுக்கு வரக்கூடிய இந்த ஐந்தாம் இடத்தில் நடக்கக்கூடிய குரு வக்ர பயிற்சியானது உங்களுக்கு எல்லா விதமான சிறப்புகள் அப்படிங்கிறது கொடுக்க போகுது. ஸோ தொழிலில் இது வரைக்கும் தனியாளாக நின்று போராடிட்டு இருந்த உங்களுக்கு தொழிலில் ஒரு தைரியமும் தன்னம்பிக்கை அப்படிங்கிறது கண்டிப்பாக பிறக்குங்க. இந்த நிலை அப்படிங்கிறது தொழில் ஆரம்பிக்கிறதுக்காக பணம் அப்படிங்கிற ஒரு தேவைகள் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. நிறைய பேர்கிட்ட போய் கேட்கக்கூடாத நபர்கள்கிட்ட எல்லாம் கேட்டாச்சு, வாங்காத இடத்துல எல்லாம் கடன் வாங்கியாச்சு. இதுக்கு மேலே ஒருத்தர்கிட்ட போய் கேட்கணும் அப்படின்னு சொன்னால் எந்த முகத்தை வச்சுட்டு ஒரு கடன் கேட்கறது? ஏன்னா ஏற்கனவே வாங்கின இடத்துல என்னால் சரியாக கொடுக்க முடியலைங்க. இப்போ எனக்கு ஒரு திறமை இருக்குது, இந்த காலகட்டங்களில் எனக்கு ஒரு நல்ல அமைப்பு இருக்குங்க, இந்த நேரத்தில் எனக்கு கொடுத்து உதவி பண்ணீங்க அப்படின்னா கட்டாயமாக அந்த தொழிலில் ஒரு நல்ல பலன், அதாவது நல்ல ஒரு லாபத்தை என்னால் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை இருந்தும் அதை வந்து சரியாக பயன்படுத்த முடியாததற்கு இந்த குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய லக்னத்தில், அதாவது மகர ராசி மேலையும் ஒன்பது மற்றும் பதினொன்றாம் இடத்துக்கான அந்த குரு பகவானுடைய பார்வை படுறதுனால லாபஸ்தானம் மற்றும் பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஒரு விஷயத்துக்கு எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க, இந்த டைமில் இந்த பணம் வந்ததுன்னா என்னுடைய தொழிலை கண்டிப்பாக நான் நடத்தி முடிச்சிருவேன், கண்டிப்பாக அதை ரீஸ்டார்ட் பண்ணிடுவேன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு பண வரவுகள் போதுமான அளவுக்கு கட்டாயமாக இருக்குங்க. அதே போல் வேலை செஞ்சிட்டு இருக்கோம், ரொம்ப நாளாக வேலை செஞ்சிட்டு இருக்கோங்க, என்னோட உழைப்பை மட்டுமே உறிஞ்சிட்டு இருக்காங்க, எனக்குன்னு கொடுக்க வேண்டிய ஒரு பதவி உயர்வோ அல்லது சம்பள உயர்வோ அப்படிங்கிறது எனக்கு இல்லாமல் இருக்குங்க. ஸோ நிறைய இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கேன், ஒவ்வொரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறி மாறி போயிட்டுருக்கேன், எங்கேயுமே என்னால் நிலையாக நிற்க முடியல. இந்த நிலை எப்போ தான் மாறும்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு கரெக்டான ஒரு காலகட்டங்கள் இந்த குரு பகவானுடைய வக்ர பயிற்சி காலகட்டங்களில் சம்பளங்கள் உயர்வுக்கான சில வாய்ப்புகள் அப்படிங்கிறதும், ஒரு பதவியிலிருந்து இன்னொரு பய பதவிக்கு உயர்வு கிடைப்பதற்கான சூழல் அப்படிங்கிறது கட்டாயமாக ஏற்படுங்க. திருமணம் ஆகாத நபர்களுக்கு, ஸோ திருமணம் அப்படிங்கிற ஒரு இது, ஏன்னா எனக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு அந்தஸ்து கௌரவம், பணங்காசு நிறைய சம்பாதிச்சுட்டாங்க, தொழில் வண்டி வாகனங்கள் எல்லா விஷயத்தையுமே வந்து கஷ்டப்பட்டு ஏதாவது ஒன்று சம்பாதிக்கணும்னு சொல்லி அதுக்கான ஒரு போராட்டத்தில் என்னுடைய திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே நான் மறந்துட்டேங்க. ஸோ அந்த திருமணம் அப்படிங்கிற காலகட்டங்கள் ஓகே, எல்லாமே வந்துட்டு இதுக்காக ஓடிட்டு இருக்கியே, உனக்கு திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி நீ நினச்சே பார்க்கலையேன்னு சொல்லி ஃபேமிலியில் இருக்கவங்க சொல்லும் போது தான் ஸோ எவ்வளோ பெரிய விஷயத்தை நம்ம பண்ணிட்டு ஓடிட்டு இருந்திருக்கோம். ஸோ நம்மளுடைய வாழ்க்கையில் திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப முக்கியமானது, அது வந்து கரெக்டான காலகட்டங்களில் நடக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது இப்போ அதற்குண்டான முயற்சிகள் எடுக்கும்போது எல்லாமே வந்து தடுமாற்றமாக இருக்குது. கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க, ஓகே, எல்லாம் வந்து போய் பெண் பார்த்தாச்சுங்க, பையனை போய் பார்த்துட்டு வந்தாச்சு. ஆனால் அந்த கல்யாண டைம் ஓகே, திருமணத்தை பற்றி பேசலாம், திருமண தேதியை குறிக்கலாம் அப்படின்னு நினைக்கும்போது திடீர்னு எல்லாமே கிணத்துல போட்ட கல் மாதிரி டோட்டலாகவே நின்றுச்சுங்க. ஸோ அந்த திருமணம் அப்படிங்கிறது வந்து தடைப்பட்டுட்டே போயிட்டுருக்கு. இந்த நிலை நமக்கு மாறுமா? நமக்கும் மற்றவங்க மாதிரி நமக்கு பின்னாடி இருந்தவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி திருமணம் நடந்துருச்சு, நமக்கும் அந்த திருமண பாக்கியம் இருக்குமா அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட அனுகூலங்கள் அப்படிங்கிறது கட்டாயமாக நடக்குங்க. அடுத்ததாக இந்த குழந்தை பாக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். ஸோ குழந்தை இல்லை அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு குறைபாடுகள் அப்படிங்கிறது நம்மளை சுற்றி இருக்கிறவங்க பேசும்போது மட்டும்தான் தெரியுதுங்க. எங்கே போனாலும் சரி, எந்த விஷயத்துக்கு போனாலும் சரி, எந்த விசேஷத்துக்கு போனாலும் சரி, முதல்ல எல்லாம் நம்மளை கூப்பிட்டு ஒரு சில விஷயத்தை கல்யாணமான புதுசில் கூப்பிட்டாங்க, எல்லா விஷயத்துலையும் வந்து ஒன்றா நின்று செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுவே ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பக்கமாக ஆயிருச்சு. ஸோ இப்போ நம்மளை ஒரு விஷயத்துக்கு கூப்பிட்றதுக்கே தயங்குறாங்க. ஸோ இவங்க வந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, இவங்களை எப்படி கூப்பிட்டு ஒரு சுபகாரியம் பண்ணுறது, ஒரு சுப நிகழ்வுகளை எப்படி கலந்துக்க வைக்கிறது அப்படின்னு சொல்லி பர்பஸாகவே ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்மளை அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த நிலை மனதளவுலையும் சரிங்க, உடல் அளவுலையும் ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்திட்டு இருக்கு. ஸோ குடும்பத்தில் இதனால் நிம்மதியே இல்லை, சந்தோஷமான ஒரு சூழல் அப்படிங்கிறதே இல்லாமல் இருக்குது. இந்த புத்திர பாக்கியங்கள் அப்படிங்கிறதுக்கு உண்டான யோகங்கள் நடக்குமான்னு கேட்டால் கட்டாயமாக இந்த ஐந்தாம் இடத்தில் குரு பகவானுடைய வக்கர நிலையில குழந்தை சம்மந்தப்பட்ட பாக்கியங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக நடக்குங்க. ஸோ ரொம்ப நாளாக குழந்தை இல்லை, ரொம்ப நாளாக வந்து புத்திர பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு நிறைய ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஒரு சுப நிகழ்வுகள், அதாவது குழந்தை சம்மந்தப்பட்ட சில அனுகூலங்கள், குழந்தை பாக்கியத்திற்குண்டான நல்ல தகவல்கள் அப்படிங்கிறது கட்டாயமாக உங்களை வந்து சேருங்க. அடுத்தது அந்த கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள், எதுக்கெடுத்தாலும் சண்டை போட்டுகிட்டே இருக்கும். மனைவி வந்து கேட்குறாங்க, உன்னால் ஒரு சின்ன பொருள் கூட நான் ஆசைப்பட்டு கேட்டதை உன்னால் வாங்கி தர முடியலையே, இதுக்காக நீ இவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு யாருக்காக நீ இந்த இந்த அளவுக்கு உழைச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி நம்மளுடைய கஷ்டங்களை அவங்க வீட்டில் இருக்கிறவங்களே நம்மளை சில நேரத்தில் புரிஞ்சிக்க முடியாத ஒரு சூழல். அவங்களுடைய தேவையை என்னால் பூர்த்தி பண்ண முடியல, குழந்தைங்களுடைய தேவையை என்னால் சரியான விதத்தில் பூர்த்தி பண்ண முடியல, இதனால் வந்து என்னுடைய வாழ்வாதாரம் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு விதத்தில் நான் உயர்த்திக்கணும்னு நினச்சி போராடிட்டு இருக்கேன். இதை வந்து யாருமே சரியாக புரிஞ்சிக்கவே இல்லையே. அவங்க கேட்டக்கூடிய ஒரு பொருட்கள் அப்படிங்கிறது கூட என்னால் கரெக்டான நேரத்தில் வாங்கி கொடுக்க முடியலன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த ஒன்பதாம் இடத்துல நட குரு பகவானுடைய பார்வை படுறதுனால தனம் மற்றும் பொருள் வரவுக்குண்டான சில அனுகூலங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக வருங்க. பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது விலகுங்க. ரொம்ப நாளாக ஒரு கேஸ் இழுபறியாக இருந்துட்டு இருக்குங்க. சொந்த பந்தங்கள், பங்காளிகள் மூலமாக, அண்ணன் தம்பிகள் மூலமாக சில சொத்து வழக்கு பிரச்சனைகள் அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. இந்த தீர்வுகள் நடக்குமா, இல்லை அந்த பூர்வீக சொத்துக்கள் என் கைக்கு வந்து சேருமா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் நடக்கக்கூடிய இந்த குரு பகவானுடைய வக்கர நிலையில பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக விலகுங்க. வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலைக்கு முயற்சி செய்கிறவங்களுக்கு இந்த பாக்கியஸ்தானத்தில் நடைபெற குருவுடைய பார்வை படுறதுனால வெளிநாடு சம்பந்தப்பட்ட சில அனுகூலங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க.
உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல காலம். ஸோ உடலில் என்ன பிரச்சனைகள் இருக்குது, அதுக்கு என்ன தீர்வுகள், எந்த விதமான மருத்துவ முயற்சிகள் எடுக்கணும் அப்படிங்கிறத கட்டாயமாக தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது ஏற்படும். நீண்ட நாட்களாக புதிய சொத்துக்கள் வாங்கணும், ஸோ இல்லை ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிற முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே தடைப்பட்டுட்டு இருக்குங்க. இந்த குரு பகவானுடைய பயிற்சி அப்படின்னு சொன்னாவே மண்மனை பொன்பொருள் சேர்க்கை, வீடு கட்டக்கூடிய யோகம், வண்டி வாங்க வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகமெல்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் எனக்கு அந்த மாதிரி எதுவுமே நடக்கலைன்னு சொல்லவங்களுக்கு இந்த வக்கர நிலையில், அதாவது தன்னுடைய நிலையிலிருந்து வக்கர நிலை அடையக்கூடியது, ஒரு நட்சத்திரத்திலிருந்து இன்னொரு நட்சத்திரத்துக்கு வக்கரம் அடையும் பொழுது இதுவரைக்கும் எந்த விதமான பலன்களையும் கொடுக்காத நபர்களுக்கு கட்டாயமாக இது ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குங்க. எதெல்லாம் இழந்தீங்களோ அதை மீட்டு எடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். இது வரைக்கும் உங்களை யாரெல்லாம் ஏமாத்துனாங்களோ அவங்க கிட்ட இருந்து விலகி உங்களுடைய நிலை என்ன, எதனால் இந்த ஏமாற்றங்கள் உங்களுக்கு நடந்தது அப்படின்னு தெரிஞ்சிக்கக்கூடிய காலம். ஸோ இந்த காலகட்டங்களில் புதுசாக வீடு கட்டக்கூடிய ஒரு வாய்ப்பும், வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான ஒரு சேர்க்கை அப்படிங்கிறது, ஒரு இடம் வாங்குவதற்கான யோகத்தை உருவாக்கக்கூடிய காலமாக இருக்க போதுங்க. அதே போல் உங்களுடைய குழந்தைகளுடைய கல்வியில் ஒரு நல்ல முன்னேற்றம், நல்ல மேன்மை அப்படிங்கிறது நடக்கும். ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா கோச்சார பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்குமா அப்படின்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை முழுமையான விதத்தில் தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி ஒவ்வொரு முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்வில எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது கட்டாயமாக உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுடைய ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அப்படி இல்லையா அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சு வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.